எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஷ் என்ன பார்க்க போகிறோன்னா, சாதம் மீந்துருச்சுன்னா அந்த சாதத்தை வச்சு நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறேன். ரொம்பவே சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. தேவையான பொருட்கள்: மீந்து போன சாதம் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் கோதுமை மாவு, இனிப்புக்கு தேவையான நாட்டு சர்க்கரை, பொரிச்சு எடுக்க நெய், 2 வாழைப்பழம், முந்திரி கொஞ்சம் வச்சுருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு, தண்ணி, இவ்வளோ தான். இதை வச்சு சூப்பராக ஒரு டிஷ் பண்ணிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஜாரில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். சாதத்தை போட்டுடலாம். கூடவே ஒரு 3 ஸ்பூனு கோதுமை மாவு சேர்த்துருங்க. இனிப்பு தேவைக்கேற்ப போட்டுடலாம். ஏலக்காய் பொடி, வாழைப்பழம், தேவைக்கேற்ப சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெல்லம் நிறைய நம்ம இனிப்பாக இருக்கணும், அதுக்காக சேர்த்துட்றோம். வெல்லம்னா நான் நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறேன். ஒயிட் சுகர் வேணும்னாலும் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்காக ஒரு 3 பாதாம் சேர்த்துட்றேன். இவ்வளோ தான். இப்போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து லேசாக கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிடலாம். இப்போ மாவு பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். நல்லா தோசை மாவு ஊற்றுற மாதிரி ஒரு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வேண்டாம். இட்லி மாவு போல் இருந்தால் நல்லாயிருக்கும். இதே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அரைச்ச மாவை ஒரு பவுலில் போட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக நல்லா அரைச்சிருக்கேன்னு. இப்போது பேன் சூடு ஏறினதும் இதை ஊற்ற வேண்டியது தான் குழி பணியார கல்லில். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குழி பணியார கல் சூடு ஏறினதும் ஒரு ஒரு கொஞ்சம் நெய் ஒரு ஒரு ட்ராப் விட்டுடலாம். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கொஞ்சமாக விட்டுக்கோங்க தேவைக்கேற்ப. ட்ரை ஃப்ரூட்ஸு, முந்திரி இல்லை பாதாம், பிஸ்தா எது வேணாலும் ஒன்று ஒன்று சேர்த்துருங்க.
நான் வந்து முந்திரியும் காஞ்ச திராட்சையும் போட்டிருக்கேன். ஏலக்காய் வந்து நம்ம மாவு அரைக்கும் பொழுதே பொடியை போட்டாச்சு. தேங்காய் துருவல் கூட போட்டிங்கன்னா நல்லா டெக்கரேட்டிவாக இருக்கும். இது மேலேயே இப்போ மாவு ஊற்றிக்கலாம். அரைச்சியாக கெட்டியான மாவை எல்லாமே போட்டுட்டோம் இதில். நீங்கள் சாஃப்டாக நல்லா இன்னும் இது பஃபியாக வரணும்னா ஆப்பச்சோட்டா மாவு கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆட் பண்ணலை, இதுவே பஃபியாக தான் இருக்கும். இது மேலேயும் கொஞ்சம் நல்லா திருப்புற அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. அப்படியே நல்லா செவந்து வரட்டும். கொஞ்சம் தேங்காய் துருவல் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஓகே தான். நல்லா செவந்ததும் திருப்பி விட்டுடலாம். தேங்காய் பிடிச்சவங்க சேர்த்துப்பாங்க, ஒரு சிலவங்க பிடிக்காதவங்க வேண்டான்னா வேணாம். இப்போ நல்லா செவந்துருச்சு, எல்லாத்தையும் திருப்பி விட்டுடலாம். எல்லாத்தையும் ஒன்றை போல் திருப்பி விட்டாச்சு. வெந்ததும் இறக்கிடலாம். இப்போது சூடான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. சாதம் மீந்துடுச்சுன்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஒரு பக்கம் தேங்காய், ஒரு பக்கம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சேன், முந்திரி, திராட்சை. ஆயில் கம்மியாக போடணுன்னா மாவு கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மாவு நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா ஆயில் அதிகமாக தேவையில்லை.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு டைம் ஊற்றிக்கலாம், மாவை வேஸ்ட் பண்ணாமல். பாருங்கள், ஒரு கப்பு சாதத்துக்கே இவ்வளோ வருது. சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி பசங்களுக்கு பிடிச்ச ரெசிப்பியாக பண்ணி கொடுங்க. மாவு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். மறுபடியும் ரெண்டாவது டைம் ஊற்றுறேன். துருவின தேங்காயோடு நம்ம கொடுத்தோம்னா சூப்பராக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த டிஷ்ஷில் எந்த குறையாச்சும் இருக்கான்னு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங் my video. Bye.